ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் டிராபி தொடரின் முதல் டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்ட நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தற்போது பார்த்தீங்கன்னா அனைத்து கிரிக்கெட் ஜாம்பவான்களுடைய கருத்து கணிப்புகளும் தற்போது இந்திய அணியினரால் தவிடுபொடி ஆக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் CUMMINS தற்போது மிகவும் வேதனையாகவும் எங்களுக்கு அவமானமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் டிராபி தொடரின் முதல் டெஸ்ட் போட்டி துவங்குச்சு. முதல் நாள் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி மோசமான பேட்டிங்கை வந்து வெளிப்படுத்தினாங்க. நூற்றி ஐம்பது ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. ஆனால் தன்னுடைய முதல் இன்னிங்ஸை ஆஸ்திரேலிய அணி ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. பவுலிங்கில் மிரட்டிய இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல் நாள்லேயே அறுபத்தி ஏழு ரன்களுக்கு ஆஸ்திரேலியாவுடைய ஏழு விக்கெட்டுகளை காலி பண்ணிட்டாங்க. இரண்டாம் நாள் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு ரன்கள் எடுத்த ஆஸ்திரேலியாவுடைய இன்னிங்ஸை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக ஸ்டார்க் மட்டும்தான் இருபத்தி ஆறு ரன் வந்து அடிச்சிருந்தாங்க. இந்திய அணியில் குறிப்பாக ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களை தன்னுடைய பந்து வீச்சின் மூலமாக திணற அடிச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய பந்து வீச்சு தொட முடியாத அளவுக்கு ரொம்பவே நெருப்பாக வந்து இருந்துச்சு. இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியை சேர்ந்த முன்னாள் வீரர்கள் பல பேர் இந்த தொடரை இந்திய அணி நாலுக்கு ஜீரோ அப்படி இல்லைன்னா அஞ்சுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்கில் ஆஸ்திரேலியாவிடம் தோற்று மிகவும் மோசமான ஒரு தோல்வியோடு ஆஸ்திரேலியாவை விட்டு வெளியேறி போவாங்க அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவை அவமதிக்கும் விதமாக தங்களுடைய கருத்து கணிப்புகளை வந்து வெளியில் சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இந்திய அணியின் முன்னாள் வீரர்களே கூட பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் இந்திய அணி தொடரை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட அதில் ஆஸ்திரேலிய அணியோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பல பேர் ஆஸ்திரேலியா தான் இந்த தொடரை ரொம்பவே சிரமம் இல்லாமல் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பல கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இருநூற்றி பதினாறு ரன்கள் முன்னிலையோடு தற்போது வலுவான நிலைமையில இருக்காங்க. இந்திய அணியின் துவக்க ஆட்டக்காரரான எஸ் வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா தற்போது தொண்ணூறு ரன்களை எடுத்து ஆட்டம் இழக்காமலும் கே எல் ராகுல் அறுபத்தி ஐந்து ரன்களோடு ஆட்டம் இழக்காமலும் இருக்காங்க. பெர்த் மைதானத்தில் ஒரு ஓப்பனிங் வீரர்களுடைய அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் இதுதான். அதே போல் பெர்த் மைதானத்தில் ஒரு அணி எடுத்த மிகவும் குறைந்தபட்ச டோட்டல் அப்படின்னா அது வந்து ஆஸ்திரேலியா அடித்த நூற்றி நாலு ரன்கள் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா அணி தன்னுடைய சொந்த மண்ணில் இந்த அளவுக்கு மோசமாக இந்திய அணியிடம் விளையாண்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தற்போது ஆஸ்திரேலிய வீரர்களுக்கே பெரிய ஒரு அதிர்ச்சியாக வந்து இருக்குது. இந்த இரண்டாம் நாள் ஆட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்தியாளர்கள் சந்திப்பை எதிர்கொண்ட பேட் CUMMINS என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அணி இந்த அளவுக்கு சிறப்பாக விளையாடுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அவங்க மிகவும் மோசமாக விளையாண்டு மூன்றுக்கு ஜீரோ அப்படின்ற நிலைமையில தோற்றுருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசால்ட்டாக வந்து இருந்துட்டோம். அது மட்டும் இல்லாது பேட்டிங்கில் நாங்கள் சுப்மன் கில், கே எல் ராகுல், விராட் கோலி, ரிஷப் பண்ட் போன்ற வீரர்களுக்கு தான் எங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து ரெடியாக வச்சுருந்தோம். ஆனால் தற்போது யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத வகையில் அதிரடியாக விளையாண்டு தொண்ணூறு ரன்களை குவிச்சு இந்திய அணி ஒரு வலுவான முன்னிலை பெறுவதற்கு உதவியாகிட்டாங்க. ஒரு இளம் வீரர் ஆஸ்திரேலிய அணியின் மூன்று டாப் பெஸ்ட் பவுலர்ஸை தற்போது எதிர்கொண்டு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவதை எங்களால் எதிர்கொள்ளவே முடியவில்லை. எங்களுடைய சொந்த மண்ணில் எங்களுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய அசிங்கமான விஷயமாக இதை வந்து நாங்கள் பார்க்குறோம். அடுத்தடுத்த போட்டிகளில் இதை நாங்கள் திருத்திக் கொள்ளணும். அது மட்டும் இல்லாத இந்த போட்டியில் எப்படியாவது போராடி டிரா செய்யவாது நாங்கள் அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் அப்படின்னு தற்போது பேட் CUMMINS அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.